ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வெயில் காலத்துக்கு என்ன தான் சாப்பிட்டாலும் சரி, சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரியும் வயிற்றுக்கு ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கிற மாதிரியும் சாப்பிட்ணுன்னு நம்ம நினப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ரொம்பவே பாரம்பரிய முறையில் கம்பு, ராகி, கோதுமை மாவெல்லாம் வச்சு எப்படி வந்துட்டு பாரம்பரியமான முறையில் கூழ் காய்ச்சறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு இரநூறு கிராம் கம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம நூறு கிராம் ராகி சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையும் நல்லா சலிச்சு, கல் இல்லாத மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா அம்மா சலிக்கிறாங்க பாருங்கள். கல் இருக்கக்கூடாதுங்க. கல் இருந்தால் அதெல்லாம் நீக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஊற வைங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஊற வச்சிங்கன்னா தான் மேலே வந்துட்டு அந்த ராகி கம்புலாம் வந்துட்டு நிற்காமல் இருக்கும். இல்லைனா தண்ணி மேலேயே அப்படியே மிதந்துகிட்டே இருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டிங்கன்னா அது நல்லா உள்ளே செட்டில் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு திரும்பவும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி வந்து சேர்த்து சேர்த்து அதை இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றி வடித்து எடுக்கும்போது கல் இருந்தாலும் சரி நம்ம அதை ஈஸியாக நீக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் இதை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஸோ கொஞ்சமாக தேவையானது அரைக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த பாத்திரத்தில் நம்ம கஞ்சி காய்ச்ச போகிறோமோ அதில் வந்துட்டு அம்மா பழைய சாதம் இருந்துச்சு. ஸோ அதையும் சேர்த்துட்டு அதை வந்துட்டு அடுப்பில் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த தண்ணி வந்துட்டு நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ராகி கம்பு கூட நூறு கிராம் கோதுமை மாவு சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்துட்டு நல்லா வந்துட்டு கஞ்சி வந்துட்டு கொதி வந்ததும் நம்ம இப்போ கலந்து வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா மட்டும் போதுங்க. நம்ம இதே பக்குவத்தில் கம்மங்கூழை வந்துட்டு கட்டி சேர விடாமல் கலந்து விட்டுட்டே வரணுங்க. இந்த மாதிரி நுரைச்சி வரும். ஸோ ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கே வெந்தது தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இது வந்து மதியம் மதியம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம வந்துட்டு பாத்திரத்தில் எடுத்து போட்டு அதோட தண்ணி கலந்து சாப்பிட்டிங்கன்னா அமிர்தம் மாதிரி இருக்குங்க.